நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவன் என்னடா அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்கான் அப்படின்னு தயவுசெய்து கருத வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான். ஏன்னா நல்ல மழைக்காலம், இந்த தாவரம், அதாவது இந்த மூலிகையானது நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதாக உள்ளது. முன்பெல்லாம் சாலை ஓரங்கள் கிடைக்கிறதா தான் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் அரிதாகிவிட்டது. இப்போ பார்த்திங்கன்னா மலையடி வாரங்கள் தான் இந்த காணொலி எடுக்கிறோம். பாருங்கள், மலையடி வாரங்கள் தான் இந்த காணொலி எடுக்கிறோம். இது இந்த மூலிகை ரத்தினபுருஷ் என்றும் ராஜகல்பம் என்றும் ஓரிதழ் தாமரை, அதாவது ஒரே ஒரு பூ இருக்கனால ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா இதை மோ இது போன்ற ஒரு களைச்செடிகளாக கிட கிடைப்பதனால என்னமோ நம்ம பயன்படுத்த தவறுறோம். ஏன்னா இது நம்ம கலெக்ஷன் பண்ணுறதில்ல தவறுறோம். நேராக போய் நாட்டு மருந்துகளில் வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கைகூட நம்ம இதை ப பறித்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஒரு இயற்கை சார்ந்த இடங்களில் நாமே சென்று பறித்து உண்ணும் பொழுது நமக்கு ஒரு ஆத்ம ஆத்ம திருப்தி கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு குறுஞ்செடி மாதிரி தான். பாருங்கள், வேர்கள் பார்த்திங்கன்னா அந்த அந்த இலைகளோடு இதுக்கு உரம் போடுறதில்ல, மருந்து அடிக்கிறதில்ல. ஆனாலும் இது இறைவன் படைப்பால் முளைத்து கொண்டிருக்கிறது மனித குலத்திற்காக. இந்த ஒரே ஒரு இதழ் பூ இருக்கிறனால தான் இது ஓரிதழ் தாமரை என்று சொல்கிறாங்க. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா சித்தர்கள் பார்த்திங்கன்னா அதிகாலையில் அருந்திவிட்டு இதை மூலிகை சாப்பிட்டுட்டு பசும்பால் அருந்தும் பொழுது நல்ல ஒரு மருத்துவ குணம், உடலுக்கு வன்மையை அழகை ஊட்டுவதாக மருத்துவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இது வியாபார ரீதியாக பார்த்திங்கன்னா இந்த மூலிகை சக்கை போடு போடுகிறது என்று சொல்லலாம். சந்தை சந்தைகளில் அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய மூலிகைகளில் இதுவும் ஒன்று என்று சொல்லலாம். ஏன்னா இது வியாபார ரீதியாக தமிழகத்தில் நடவு செய்யப்படுகிறதா என்று தெரியவில்லை. அப்படி ஏதாவது நடவு செய்கிற வியாபார ரீதியாக செய்திருந்தால் அதை கமெண்டில் பதிவு செய்யவும். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கட்டும் அனைவருக்கும் ஒரு பயன்படக்கூடிய ஒரு தாவரம் என்றால் இந்த ஓரிதழ் தாமரை ரத்தனபூர் ராஜகல்பம் இந்த மூலிகையாகும். இந்த மூலிகை பசுமையாகியே நம்ம உண்ணலாம். ப பசுமையாகவே உண்ணக்கூடிய ஒரு மூலிகை தான். ஆனால் சித்தர்களும் அதை தான் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அதிகாலையில் இந்த மூலிகை நாம் சாப்பிட்டுட்டு பசும்பால் அருந்தும் பொழுது இந்த மூலிகையின் முழு பலனும் நமக்கு கிட்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு சில மூலிகைகள் பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த மூலிகை பார்த்திங்கன்னா சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை என்று சொல்லலாம்.
அதிகமாக கூட சாப்பிட்லாம், ஒரு உணவு மாதிரி சாப்பிட்லாம். அதான் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் இதுவும் ஒன்று என்று சொன்னோம். இந்த நல்ல மழைக்காலம் என்றால் நமக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி அதிகமாக கிடைக்கும்போது நம்ம பசுமையாக உண்ண வாய்ப்பு இல்லை. நிழலில் உலர்த்தி சூரணம் செய்து கொள்ள வைத்து கொள்ளும் பொழுது அன்றாடம் நாம் தேனிலோ பாலிலோ கலந்து ஒரு அனுமானத்தை பொறுத்து அதனுடைய சக்தி மாறும் என்று சித்த மருத்துவ நூலில் கூறப்பட்டிருந்தாலும், நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பசும்பாலோ அல்லது பசும்பால் அருந்தாதவர்களுக்கு தேனிலோ நாம் இது பயன்படுத்தும் பொழுது ஒரு அற்புத மருத்துவ குணமும் கல்பம் போன்ற உடல், அதாவது ராஜ கல்பம் என்று சொல்லப்படுகிறது இந்த மூலிகை, அது போன்ற கல்பம் போன்ற உடல் அமைப்பும் ஆரோக்கியத்தையும் பேண முடியும் என்பது இது நிதர்சனமான உண்மை. ஓரிதழ் தாமரை சூரணம் என்கிற பிறகில் கடைகளில் வாங்கி பயன்படுத்துகிறோம். இது போன்ற இயற்கை சூழ்ந்த இலைகளிலே நமக்கு சிறிதளவு தான் கிடைக்கிறது. அந்த வகையில் கடைகளில் அதிகமாக கிடைக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு தரமானது என்று நாம் சிந்தனைக்கு உங்கள் சிந்தனைக்கு விட்டுவிடுகிறோம். ஏன்னா இது வந்து வியாபார ரீதியாக தமிழகத்தில் நடவு செய்யப்படுகிறதா என்பது நமக்கு தெரிந்தவரை இல்லை. இந்த காணொலி பார்ப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகம் இருந்தாலும் வியாபார ரீதியாக நடவு செய்தாலும் ஒரு கமெண்டில் பதிவு பண்ணவும். இது இயற்கை சூழல் எல்லோ இடையில தான் இது தருவித்து வியாபாரிகள் விற்பனை செய்வதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இது போன்ற இயற்கை சூழலில் நான் தாங்களே இதுமாரி பறித்து பயன்படுத்தும் பொழுது ஒரு ஆத்ம திருப்தியும் ஒரு அனுதாப அனுபவத்தையும் அனுபவத்தையும் நம்ம பெற முடியும் என்பது எங்களுடைய எண்ணம். இந்த காணொலி பார்த்திங்கன்னா ஒரு மீள்பதிவாக தான் போட்டிருக்கோம். இந்த ஓரிதழ் தாமரை பற்றி நாம் நிறைய காணொலி போட்டிருப்போம். ஆனால் இந்த காணொலி பார்த்திங்கன்னா மீள்பதிவாக தான் நாம் போடுறோம். தொடர்ந்து காணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். இது போன்ற மூலிகை இயற்கை வனங்களிலே நாங்கள் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா பின்னாடி மலை இருக்கும் பாருங்கள். இயற்கை சார்ந்த ம வனங்களில் தான் இந்த காணொலி எடுத்துகிட்ருக்கோம். இந்த காணொலி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அது அந்த செடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உக்காந்து தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா நம்ம குனிந்து எடுத்தாலும் சரியான படம் நமக்கு தெரியாது. அதனால் நம்ம உட்காந்து தான் எடுக்கிறோம். எதுக்காக இந்த காணொலி இப்படின்னா நம்ம போகிறோம்னா ஒரு எவ்வளோ சக்தி மருத்துவ குணம் உள்ளது என்று தாங்கள் சிந்தனைகளில் அது உதிக்க வேண்டும், அது பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையில் தான் இந்த ஒரு பொது நோக்கத்துக்காக தான் இந்த காணொலி நாம் போடுறோம். மற்றபடி எந்த ஒரு சிந்தனையும் எங்களுக்கு இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி நன்றி.